வாயா சின்ன பையா.
மாஸ்டர், உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
அட, இது என்ன அதிசயமா இருக்கு?
ஐயா, ஒரு விண்ணப்பங்க.
என்ன?
வர்ற வெள்ளிக்கிழமை எங்க தெருவுல இருக்கிற மாரியம்மன் கோயில்ல நான் அங்க பிரதட்சணம் பண்றேன்.
ஆ ஆ நீயா? அடடட, ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
என்ன
ஒரு அஞ்சோ பத்தோ.
அஞ்சோ பத்தாவது பைத்தியக்காரன், ஐம்பது ரூபா தர்றேன். கொஞ்சம் நம்ம தெருவுலயும் வந்து உருளு.
எதுக்கு?
ஏன்னா நம்ம தெருவுக்கு புல்டோசர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. உன்னால முடிஞ்ச ஒத்தாசையா இருக்கட்டும், வரேன். யாருகிட்ட இருந்து வந்திருக்குது? கல்யாணே கல்யாணே,
ஏன் கத்துறீங்க?
நம்ம ரமா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குடி.
ரமா கிட்ட இருந்தா என்ன எழுதியிருக்கா?
படிச்சா தானே தெரியும். நீ படிக்கிறியா நான் படிக்கட்டுமா?
நீங்களே படிங்க, நீங்க தான் ஹெட் மாஸ்டர் ஆச்சே, படிச்சா குரல் கணீர்னு இருக்கும். படிங்க.
குரல் மாத்திரமா? நான் எது செஞ்சாலும் கணீர்னு தான் இருக்கும்.
தெரியுது, நீங்களே சொல்லிக்காதீங்க, படிங்க. என்னங்க கணீர்னு படிப்பீங்கன்னு பார்த்தா கங்கங்கிறீங்க.
நம்மளை பத்தின சமாச்சாரத்துக்கு தான். விஷயத்துக்கு வரும்போது கணீர்னு படிப்பேன்டி.
சரி சரி.
தங்கை கீதா எப்படி இருக்கிறாள்? இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்கிறாளா? அவளுக்கு நல்ல வரன் வந்துள்ளது. அவர் பெயர் ராஜன். மேல்நாட்டில் படித்த ஆபீசர். என் கணவருக்கு தெரிந்தவர். சம்பளம் இப்போதைக்கு நாலாயிரம் ரூபாய். இன்னும் ஒரு வருடத்தில் எட்டாயிரம் ரூபாய் ஆகலாம். அப்படி ஒரு கணிப்பு. சம்பளம் மட்டும்தான் வருமானம் என்று நினைக்க வேண்டாம். சொந்தமாக ஒரு பங்களா, இரண்டு கார். தாயில்லாத பையன்.
கொடுத்து வச்சிருக்கணுங்க மாமியா இல்லாத வீட்டுக்கு மருமகளா போறதுக்கு.
இன்னும் கேளு, அனாதை, கலகலப்பாக எல்லோருடனும் பழகுவார்.
ரொம்ப நல்லதா போச்சு. அடாடாடாடா.
அவர் கிராமத்து பெண்ணாக தேடுகிறார்.
உம்
ஏனென்றால் கலை நயம் மிக்கவர். பெண்ணுக்கு பாடத் தெரிய வேண்டுமாம், ருசியாக சமைக்க தெரிய வேண்டும். படிப்பு சுமாராக இருந்தால் பரவாயில்லை. அவர் எதிர்பார்ப்பதில் படிப்பு சுமார் என்பது மட்டும்தான் நம் கீதாவிடம் உள்ள தகுதி. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை மாப்பிள்ளையாக்க முயற்சிக்கவும். அவர் அங்க அடையாளங்கள் கவனி. அழகில் கமலஹாசன் மாதிரி. <laughs> குறிப்பு, ஆரம்பகால கமலஹாசன் மாதிரி. கருப்பில் ரஜினிகாந்த், சுறுசுறுப்பில் பாக்கியராஜ். இதை வைத்து அவரை அடையாளம் கண்டுபிடிப்பது உங்கள் பொறுப்பு. ஒரு நல்ல பங்களாவில் தங்க வைத்து இந்த ராஜனுக்கு ராஜ மரியாதை தர வேண்டியது உங்கள் கடமை. இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். மாப்பிள்ளை வரும் நாள் வியாழன். இன்றே கீதாவிற்கு பயிற்சியை தொடங்குங்கள். என்ன இது, லாட்டரி குழுக்கள் மாதிரி இன்றே பயிற்சியை தொடங்குங்கள் எழுதியிருக்கான்.
அட வாங்குறத வாங்குவோங்க, அடிக்கிறது லட்சமா ஆயிரமாங்கிறத அப்புறமா தெரிஞ்சுட்டு போறது. அடியே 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 கீதா கீதா, இவளுக்கு நான் எங்க இருந்து பயிற்சியை தொடங்குறது?
இப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட்.
அட சும்மா இருங்க, விடுறதா இல்லனா.
ஏங்க இது பூதங்குடி தானே?
ஆமாய்யா,
நமக்கு எந்த ஊர் தானுங்களா?
ஆமா ஆமா, ஒரு தீவட்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் கூட ஒரு கிறுக்க வீட்டு தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
நானும் இந்த ஊருக்கு புதுசா வர்ற ஒரு தீவட்டிக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஏங்க நீங்க எதிர்பார்க்கிற தீவெட்டிக்கு எதுனா அடையாளம் வச்சிருக்கீங்களா?
அழகுல ஆரம்ப கால கமலஹாசன், கருப்புல ரஜினிகாந்த், சுறுசுறுப்புல பாக்கியராஜ்னு சொல்றாங்க. அது உங்களுக்கும் பொருந்தும். அதுக்காக உங்களை கூட்டு போக முடியுமா?
நீங்க அடையாளத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அக்கறையோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கீங்க. என்ன கூட்டு போக வேண்டிய கிறுக்கன் இந்த பக்கமே தலையை காட்டல பாத்தீங்களா? இதுல வேற அந்த ஆள் இந்த ஊருக்கு ஹெட் மாஸ்டர், நான் எங்க போய் சொல்றது? எனக்கு எதுக்குங்க மாலை போடுறீங்க?
நான் தாங்க நீங்க சொன்ன கிறுக்கன். வாங்க அவுட் ஹவுஸ்ல போய் பேசிக்கலாம் வாங்க. தம்பி, நீங்க இந்த பங்களாவில தான் தங்க போறீங்க.
இதுல எத்தனை பேருங்க தங்கி இருக்காங்க?
நாலு பேய், நாலு பிசாசு, நீங்க
என்னங்க சொல்றீங்க?
நீங்க ஒரு பைத்தியக்கார தம்பி. இங்க யாருமே தங்கலைன்னு தானே உங்களை தங்க வைக்கிறோம். அப்படியே பேய் பிசாசுகள் வந்தாலும் இங்க ஒரு பெரிய பேய் இருக்கு, பேரு சிகாமணி. அது மத்த பேய்கள் எல்லாம் அடிச்சு துரத்திரும். ஏய் சிகாமணி, ஏய் சிகாமணி, ஐயா இங்கதான் தங்க போறாரு, நல்லபடியா கவனிச்சுக்க. தண்ணி ரெடியா? குளிக்கடா.
ஏற்கனவே கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
இதுதாங்க பேய் வேகங்கிறது. ஐயா படுக்கிறதுக்கு பெட்ரூம் ரெடியா?
ஏழு ரூம் ரெடி.
அடேங்கப்பா, ஏழு ரூம்ல தாண்டி தாண்டி படுக்கலாமே.
எதுக்குங்க ஏழு ரூமு?
ஒரு நாளைக்கு ஒரு ரூம் வீதம் ஏழு நாளைக்கு ஏழு ரூம்.
அதான் எதுக்குங்கிறேன்.
ஒரு ரூம கிளீன் பண்றதுக்கு இவனுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. தம்பி, ஒரு விஷயத்தை நீங்க முக்கியமா கவனிக்கணும். இங்க படுங்க, குளிங்க, ஆனா இவன் கையில மாத்திரம் சாப்பிட்றாதீங்க.
ஏங்க
இவனே சமைச்சு சாப்பிடறதுனாலதான் இதே கலர்ல இருக்கான். உங்களுக்கு நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு வரும்.
கல்யாணம்லாம் ஆகலைங்களா?
ஒண்ணுக்கு ரெண்டு இருக்குங்க. சந்தர்ப்பம் வரும்போது நீங்க விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது போகட்டும். உங்களுக்கு என்ன கலரு, என்ன பூவு, என்ன காய், என்ன பழம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா உங்க ரசனையை நான் தெரிஞ்சுக்குவேன்.
முதல்ல பிடிக்காதெல்லாம் சொல்லிடுறேங்க.
சொல்லுங்க.
இந்த ஆளே எனக்கு பிடிக்கலங்க.
கடல் தாண்டி போனாலும் காக்காயத்தான் சுடுவானா குருவிக்காரன்னு சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்துல உங்களை திருத்த முடியாது.
அப்பா
என்னங்க போன விஷயம் என்னாச்சு?
ஆபீசர் ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டான்.
அட என்னங்க என்னமோ மூணாவது மனுஷன் சொல்ற மாதிரி சொல்றீங்க. மாப்பிள்ளை தம்பிய கையோட வீட்டுக்கு கூட்டு வந்துருக்க கூடாது.
அட இவ யாரா இவ? ஓசியில குடுக்கறான்னா உரிக்காமையா திங்க முடியும்? இப்ப தானே வந்திருக்கான், கொஞ்சம் விட்டு பிடிப்போம்.
எங்க நம்ம ரமா லெட்டர்ல எழுதுன மாதிரி மாப்பிள்ளை லட்சணமா இருக்காரா?
ஆ, லட்சணத்தை எல்லாம் சகிச்சுக்கலாம், உயரம் தான் கொஞ்சம் கட்ட.
அத விடுங்க, அதுக்குதான் செருப்பு இருக்க.
எதுக்கு என்ன அடிச்சுக்கவா?
விளையாடாதீங்க, ரெண்டு இஞ்சில மாடி செருப்பு வாங்கி கொடுத்துட்டா போகுது. ஆமா, மாப்பிள்ளை நிறம் எப்படி?
நம்ம பொண்ணை விட கொஞ்சம்
கருப்புன்னு தானே சொல்ல வர்றீங்க. சம்பளம் நாலாயிரம் ஆச்சே.
அவன் உருவத்தை பார்த்தா நாலாயிரம் வாங்குற மாதிரி தெரியல.
உங்க உருவத்துக்கு ஐயாயிரம் சம்பளம் வாங்கணும், ஆயிரம் தானே வாங்குறீங்க.
அதுக்கு இல்லடி, அவனை பார்த்தா தோட்டக்கார மாதிரி இருக்கு. ஆபீசருக்குள்ள லட்சணமே இல்ல.
உங்க லட்சணத்தை பத்தி நான் வெளியில சொல்லிக்கிறதே இல்ல.
அட அறிவு கட்டவள, என்ன வாரதிலே இரு. அவன் கலாரசனை உள்ளவன்னு நம்ம மக கடுதாசியில எழுதினால அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு என்ன புலவர் பிடிக்கும்னு கேட்டேன். எனக்கு காலி புலவர் பிடிக்கும்னு சொல்றான்.
நீங்க ஏங்க அவர்கிட்ட போய் பிளவரை பத்தி எல்லாம் கேக்குறீங்க? பூவை பத்தி கேட்டிருக்கணும்.
ஹெட் மாஸ்டர் பொண்டாட்டி பேசுற.
சார்,
என்ன மாணிக்கம், ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டு பையன்களுக்கு பாடம் நடத்தாம இங்க வந்து நிக்கிறீங்க?
அதை சொல்லத்தான் வந்தேன் சார். கிளாஸ் ரூமுக்கு போனா பசங்க பாடம் நடத்தவே விட மாட்டேங்கிறாங்க. ஒரே கூச்சலும் குழப்பமும் போட்டு கலாட்டா பண்றாங்க. என்னன்னு தெரியல சார்.
ஏன் சார் வாத்தியார் வேலை தானே பாக்குறீங்க?
ஆமா சார்.
வாத்தியாருக்குள்ள மூஞ்சியே இல்லையே, என்னமோ புதருக்குள்ள இருந்து கரடி எட்டி பாக்குற மாதிரி இருக்கு. அவ்வளவு முடி மூஞ்சியில. பசங்க எப்படி படிப்பாங்க? போய் முதல்ல மொட்டை அடிச்சிட்டு வாங்க, எனக்கே பயமா இருக்கு. போங்க சார், பழையபடி நின்னுகிட்டியா உசுர வாங்காதீங்க. நல்ல ஆளுங்க இப்ப வர்றாங்களே வாத்தியார்.
வணக்கம் சார்.
<laughs> வாங்க மாப்பிள.
மாப்பிள்ளையா?
ஆமா, திடீர்னு வந்து நிக்கிறீங்க, உங்களை என்ன கூப்பிடுறது எப்படி கூப்பிடுறது ஒண்ணும் புரியல. அடே டிங்கு, மாமாவுக்கு கையலம்ப தண்ணி கொடு.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
நீங்க முதல்ல போய் கழுவிட்டு வாங்க, போங்க. கை காலெல்லாம் சுத்தமா அலம்பிட்டு வாங்க.
என்வியா வியா?
V K.
என்னடா சொல்ற?
எங்க அப்பா பேரு வி கே ராமசாமி.
நான் அதை கேட்கலடா, கறி குழம்பா காய்கறி குழம்பான்னு கேட்டேன்.
உங்களுக்கு எது பிடிக்கும்?
நம்ம கருவாடு குழம்பு இல்லைன்னா சோறு இறங்காது.
அப்ப கவலையப்படாதீங்க, உள்ள கோழி கொதிக்குது.
அப்படியா? சமையல யாரு, உங்க அம்மாவும் உங்க அக்காவா?
எல்லாமே எங்க அம்மா தான்.
எல்லாமே உங்க அம்மாவா? உங்க அக்கா என்ன பண்ணுது?
காலையில எந்திரிச்சோன்னா அக்கா காஃபி போடும். அதை சாப்பிட்டோன்னே எல்லாருக்குமே கக்கு சோறும்.
ஆ, வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க. வெக்கப்படாம எதையும் வாங்கி சாப்பிடுங்க, இது நம்ம வீடு மாதிரி. இலையில வச்சதை எதையும் மிச்சம் வைக்கப்படாது.
எப்படிங்க தம்பி மிச்சம் வைக்க முடியும்? சமைச்சது யாரு? நம்ம கீதா வாச்சே. தம்பி உப்பு இருக்கான்னு பாருங்க.
உப்பு இருக்குதுங்க.
விளையாட்டுக்கார புள்ள, குழம்புல உப்பு இருக்கான்னு பாக்க சொன்னா.
குழம்புலையா? நான் கீதா வச்ச குழம்பாச்சே, கரெக்டா தான் இருக்கும்னு நினைச்சேன்.
அப்படியா? அதுக்காக உப்பையா தின்னு பாப்பாங்க?
இந்த இந்த பலகாரத்தை எடுத்துட்டு போய் ஆளுக்கு நாலு நாள் வை.
மொத்தம் எட்டு தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேத்துக்கும் நாலு நாள் வச்சுட்டா எனக்கும் டிக்குக்கும் எங்க போறது?
திங்கிறதுலயே இரு, உனக்கு எடுத்து வச்சிருக்கேன், போடி.
அதானே பார்த்தேன்.
சிரிச்சுக்கிட்டே போ.
ஏங்க இத கடையில் வாங்கின மாதிரி இருக்கு.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என் பொண்ணு கைப்பட செஞ்சது. நான் தாங்க ஒரு கிலோ நெய் வாங்கி கொடுத்தேன்.
பரவாயில்ல, நீங்க ரிட்டையர் ஆன பிறகு ஒரு முட்டாய் கடை வச்சே போச்சுக்கலாம்.
<laughs> தமாஷானவருங்க நீங்க.
ஏண்டி சிரிச்சிய?
ம், அழுத.
அழுதிய?
ஆமா, அழுத.
தம்பி, உங்களுக்கு சங்கீதத்துல அபார ஞானம்னு கேள்விப்பட்டேன்.
அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
அடாடாடாடா, என்ன தன்னடக்கம், என்ன தன்னடக்கம். என் மக கீதாவுக்கு சங்கீதத்துல ஒரு அலாதி பிரியம். அதை தீர்த்து வைக்கிறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆளை எதிர்பார்த்தேன். நீங்க வந்துட்டீங்க, பாடத்தை ஆரம்பிங்க.
ஐயா அது வந்துங்க.
நீங்க வரவே வேண்டாம் தம்பி, நாங்களே பொண்ணை நீங்க இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். அதான் உங்களுக்கு சௌகரியம், எங்களுக்கு சௌகரியம் இல்லைங்க?
அவர் என்ன மாட்டேன் நான் சொல்றாரு, பொண்ணு அனுப்பிச்சு வை. பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் விலை ஏறி போச்சு. இனிமே மாட்டுக்கு இதெல்லாம் வைக்கவே முடியாது போல் இருக்க. கல்யாணி, இந்த பரதேசி பைய மாடு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கையும் திங்கிதே தவிர பாலே கொடுக்க மாட்டேங்குதே.
என்ன? புரியுது புரியுது, நீங்க எதை குத்தி காட்டுறீங்கன்னு.
ஆ ஆ
தினம் காப்பியும் பலகாரமும் இங்க இருந்து போகுத வழிய அந்த ஆபீசர் பையன் கிட்ட இருந்து எந்த முன்னேற்றத்தையும் காணுமே.
அதுதானே.
அது அந்த பையன் மேல குத்தம் இல்லைங்க, நம்ம பொண்ணு மேலதான்.
ஆ நம்ம பொண்ணு மேலையா?
ஆமா பின்ன, அந்த பையனை கவர்ற மாதிரி நாலு கெஞ்சல் நாலு கொஞ்சல் அதெல்லாம் வேண்டாமா?
ஏண்டி இதெல்லாம் போய் நானா சொல்லி கொடுக்க முடியும்?
நான் சொல்லி கொடுத்தேங்க.
வரலையா?
ஏங்க வரலாங்களா?
அதுதான் உள்ளதான் வந்துட்டியே, அப்புறம் என்ன வரலாமா? வாய, எங்களுக்கு என்ன பயமா?
என்னங்க வரலாங்களா?
வாங்க வாங்க. அப்பா தம்பி இப்பதான் ஒரு முடிவோட வந்திருக்காரு.
போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தாலே தெரியுதுங்க.
ஆ
நானும் ரொம்ப நாளா யோசிச்சு பார்த்தேங்க.
ஆ
அடிக்கடி உங்க பொண்ணை பாக்குறேன், அதனால அதுக்கிட்டே கத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேங்க.
ஆ
தப்பா நினைச்சுக்காதீங்க, நம்மளோட உங்க பொண்ணு நல்லா பாட்டு பாடுது இல்லையா, அதனால அதுக்கிட்டே பாட்டு கத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? என்னங்க, நம்ம பொண்ண தம்பி கிட்ட தானே பாட்டு கத்துக்க அனுப்பிச்சோம்.
ஆ ஆ
இப்ப தம்பியே அவகிட்ட பாட்டு கத்துக்க போறாராம்.
கச்சேரி பண்ற அளவுக்கு கத்துக்கணும்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலே ஆரம்பிக்கலாம். சுப்பிரமணி, தாஜ்மஹால கட்டினது யார்?
Yes sir.
ஏண்டா தாஜ்மஹால யாரு கட்டினதுன்னு தானே கேட்டேன். நீ என்னவோ தாஜ்மஹால திருண்ட மாதிரி அழுவுறிய.
சத்தியமா நானும் எங்க அப்பாவை கட்டல சார்.
இத சொல்லி தொலைக்க வேண்டியதானே, இதுக்கு ஏன் அழுவுற? உங்களை எல்லாம் கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியதா இருக்கு. உட்கார்றா.
Headmaster sir,
வாசனப்பையா பாத்துட்டு போய.
உங்களை தான் பார்க்க வந்தேன். எதுக்கு வந்தேன்?
சரியா போச்சு. நீ யோசனை பண்ணிக்கிட்டு நான் பாடத்தை நடத்துறேன்.
கொஞ்சம் காதை கொடுங்களேன்.
என் காது எடுத்து கொடுக்கற மாதிரி இல்ல, நீ தான் சொல்லணும்.
அந்த புது ஆபீசருக்கும் உங்க பொண்ணுக்கும் கசமுசா.
ஆ விவரமா தான் சொல்ல ஐயா.
அவங்க கொஞ்சுறதும் கொலாவுறதும் லைலா மஜ்னு கெட்டாங்க போங்க.
நீ நேர்ல பாத்தியா?
இந்த கண்ணால பார்த்தேன், எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆ <laughs> ஆ ஆ
அதனால சீக்கிரமா அவங்களுக்கு கல்யாணத்தை முடிங்க.
ஒரு மாணவனுக்கு டிசிப்ளின் தான் முக்கியம். நீ டைமோட ஸ்கூலுக்கு வந்தா தான் படிச்சு பாஸ் பண்ண முடியும்.
சாரி சார், லேட் ஆயிடுச்சு. இனிமே கரெக்டா வந்துடுறேன்.
Very good, go.
சரி.
ஹெட்மாஸ்டர் ஐயா, உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, மறந்துட்டேன், வாங்கிக்கங்க.
ஆ என்னைக்கு தாயா நீ ஞாபகமா கொண்டாந்து கொடுத்த? ஒரு நாளைக்கு நீ ட்ரெஸ் எல்லாம் மறந்துட்டு நிர்வாணமா வரப்போற. ஆ போ. ஆ ஊங்காத. கல்யாணி, கல்யாணி, ஏன் கத்துறனா?
ஏன் கத்துறீங்க?
நான் மோசம் போயிட்டேன்டி.
நான் மோசம் போய் இருபது வருஷம் ஆகுது.
நீயா?
ஆமா, என்னைக்கு நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்களோ அன்னைக்கே நான் மோசம் போயிட்டேன்.
எப்படி விளையாடுறி? நம்ம பொண்ணுக்கு யார மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ணமோ அவன் உண்மையான ஆபீசர் இல்லையா? லெட்டர் வந்திருக்கு.
என்னது, இருபது வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு தடவை மோசம் போயிட்டேனா? எங்க
இப்ப நம்ம பொண்ணு எங்க?
அந்த பயலுக்கு தான் பாட்டு கத்து கொடுக்க போயிருக்கா. நீங்க என்ன பண்றீங்க, உடனே போய் அவளை கையை பிடிச்சு தர தரன்னு எடுத்துட்டு வாங்க.
நான் வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
பாட்டு பாடினா பயிரெல்லாம் தானே வளரும்னு சொல்லுவாங்க, மாடுலாம் தானே பால் கறக்குன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் அதை நம்ப மாட்டேங்க.
இப்ப மட்டும் எப்படி நம்புறீங்க?
நம்ம லவ் வளருதுங்களே, நம்பிதானே ஆகணும்.
அப்போ நீங்க என் பாட்டை தான் லவ் பண்றீங்க, என்ன லவ் பண்ணல.
அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லைங்க. வேணும்னா உங்க வீட்டுல இருக்கிற கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க, அது சரின்னு உங்களுக்கே புரியும்.
உங்களை போங்க.
இதா பாட்டு கத்து கொடுக்க வந்தியா, பாக்ஸிங் கத்துக்க வந்தியா?
பாட்டு அவங்க தாங்க கத்துக் கொடுக்குறாங்க, பாக்ஸிங் தான் நானு.
பாக்ஸிங் நீங்க கத்து கொடுக்குறீங்களா? உங்க உடம்புக்கு ஒத்துக்காத. பாட முடிஞ்சு போச்சுல, வா.
ஏங்க மங்களம் பாடலங்க.
விட்டா பாடிட்டீங்க தானே கூட்டு போற, வா. கல்யாணி, இந்தா உன் மகன், நீயே பேசு.
இந்த பாருடி, நல்லா கேட்டுக்க. இந்த நிமிஷத்துல இருந்து அந்த பையன்கிட்ட பேசுறதோ பாட்டு கத்து கொடுக்கறதோ எதுவுமே இருக்க கூடாது.
என்னம்மா காரணம்?
இதுல சுமந்தேண்டி, பத்து மாசமா சுமந்தேண்டி, உன்னை பெத்தபடி எங்கிட்ட காரணம் கேக்குற?
அம்மா, என்ன பெத்ததுக்கு பதிலா ஒரு ரேடியோவையோ டேப் ரெக்கார்டரையோ பெத்திருக்கலாம். அதுதான் சுவிட்ச் போட்ட உடனே பாட்டு சுவிட்ச் போட்டா நிறுத்தும். நான் உயிருள்ள பொண்ணுமா.
அதனால
கல்யாணி சும்மாரு. கீதா, நான் சொல்றத கவனமா கேளு. இனிமே நீ இவனோட தான் பழகணும், பார்க்கணும், பேசணும். புடி.
இத மீறி ஏதாவது பண்ணுனே கொலை பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
நிறுத்துங்க, இதுதான் நம்ம வீடு.
இதுதான் உங்க வீடா?
Yes sir. வாசல் வரைக்கும் வந்துட்டீங்க, காபி சாப்பிட்டு போலாமே.
காஃபி
சார், நான் வந்ததுல இருந்து இங்க தான் காஃபி டிஃபன்லாம்.
அப்ப ஹோட்டல?
ஹோட்டல்ல கிட்டத்தட்ட மெஸ் மாதிரி.
நல்லா இருக்குமா?
அதை நீங்க சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும்.
ஓகே. ம்,
நீ வண்டியில இரு, அஞ்சு நிமிஷத்துல அவர் வந்துருவாரு.
என்னையா அவரையா?
சொல்றத கேளுப்பா, நீங்க வாங்க.
நோ நோ, அவரும் வரட்டும்.
நான் நினைச்சேன் நீங்க கூப்பிடுவீங்க.
ஆ, ஏ என்னங்க இதெல்லாம்? எனக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும், நீங்க சுத்துங்க.
தள்ளே, நான் இவருக்கே சுத்திடுறேன்.
இப்படி சுத்தி ரொம்ப நாளாச்சு. வை <laughs> வாங்க.
சௌக்கியமா?
அவ சௌரியமா தான் இருப்பா. ம் ஆ சார் சார், <laughs> இதுதான் என் பொண்ணு கீதா.
Hello, nice meeting you.
நாங்க சொல்ல
என்னத்த சொன்ன? அம்மா, இவர் தான் ஆபீசர். கும்பிடு கும்பிடு. என்ன காபி கொண்டா. Come come. Ah, take your seat. அலைரா மூதேவி. ஏங்க, உங்க ரயில் பிரயாணம் எல்லாம் எப்படி?
பிரமாதமா இருந்ததுங்களா?
அவர் பிரயாணத்தை பத்தி கேட்டேன், பிராணனை வாங்குறான். கொண்டா சீக்கிரம். ஆ கொண்டா, எடுத்துக்கங்க. காப்பி போட்டதே உங்களுக்காகத்தான்.
Thank you.
என் பொண்ணு கையால போட்டது, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
பிரமாதங்க.
இவர் ஐயா
உங்களை கேக்குறேன்,
Strong strong tea.
டீயா காஃபிங்க?
காஃபியா?
ஆ
Strong strong.
காட்டிலாக்க அதிகாரி இல்ல, அதான் தொழில் ரீதியா காப்பிய டீங்கிறாரு. என்னங்க முக்கியமானது சொன்னீங்களா?
ஆ சொல்லிட்டேனே, அவர் டீன்னாரு, நான் காஃபின்ட்டேன்.
அது இல்ல, கீதா கையால போட்ட காப்பின்னு.
அத நான் சொல்லிட்டேன்.
உனக்கு வேற வேலையே இல்லையா
எனக்கு இவரு கூட தாங்க வேலை.
அப்ப வரட்டுங்களா?
கல்யாணி?
என்னங்க?
என்ன இருந்தாலும் ஆபீசர் ஆபீசர் தான்.
ஆமாங்க, ஆபீசர் கலை அந்த முகத்துல சொட்டுது.
போயும் போயும் ஒரு வெறும் பயல நாம ஆபீசர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
இத்தனை நாள் நம்ம கிட்ட பழகிக்கிட்டு இருந்தானே, ஒரு வார்த்தை சொன்னானா நான் ஆபீசர் இல்லன்னு?
திருட்டு பய. நாளைக்கே சாப்பிட கூட்டு வர்றேன்.
யார திருட்டு போயிலையா?
ஆ, அவனை இல்ல, ஆபீசர.
கூட்டுவாங்க கூட்டுவாங்க. எதுக்கு நல்லா விசாரிச்சுக்குங்க, இவராவது ஆபீசர் தானான்னு.
ஆ, அது வாஸ்தவம் தான், நல்லா விசாரிக்கிறேன்.
என்ன நீங்க இந்த பக்கமா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராம போறதாவது? கல்யாணி, யாரு வந்திருக்கா பாரு, உட்காருங்க. ம்,
வாங்க தம்பி.
வணக்கம்மா.
வாங்க.
சும்மா அப்படியே சும்மா உங்களை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
இது உங்க வீடு மாதிரி, எப்ப வேணாலும் நீங்க வரலாம் போலாம்.
கீதா, கீதா.
கூப்பிட.
என்னம்மா? வாங்க சார். ரமா அக்கா உங்களை பத்தி எழுதியிருந்தா. என்ன எழுதியிருந்தா தெரியுமா?
என்ன நீ எழுதுனான்ற கெக்க பக்கன்னு வளர்றிய, வளர்ந்துட்டாளே தவிர குழந்தை மாதிரி விளையாட்டு புத்தி.
சரி சரி, போய் தம்பிக்கு டிஃபன் காப்பி எடுத்துட்டு வா போ. கொண்டாங்க,
வை வை,
சாப்பிடுங்க தம்பி.
வீட்டு லட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார். ஆனா அதுல
லட்டு நல்லா இருக்கா? நான் செய்யல.
சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டது இல்லைன்றாங்க. நல்லாவே சாப்பிடுது அது.
ஏ கீதா,
பரவாயில்ல.
ஆபீசர் சார், மகமாயி மனசு வச்சா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மகனே, கூப்பிட்டியாடா?
கீதா,
நான் கீதா இல்லடா, மகமாயி. கூப்பிட்டதும் வந்துட்டேன். உன் குலதெய்வமான எனக்கு படையல் வச்சு பூஜை பண்ணுவியே, இப்ப ஏன்டா நிறுத்திட்ட?
தாயே, இந்த வருஷம் நடத்திடுறோம்மா, ஏதோ மறந்து போச்சு.
தெய்வத்தையே மறந்துட்டீங்களா? கண்ட கண்ட பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து விருந்து வைக்கிறீங்க, எனக்கு படைக்க முடியலையா? யாரா நீ?
ஆபீசர்
உனக்கு இங்க என்னடா வேலை?
கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
மரியாதையா எந்திரிச்சு திரும்பி பார்க்காம ஓடு.
Officer sir, officer sir, தெரியுது.
கீதா, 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 ஏங்க இதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணு மேல இந்த மாதிரி சாமி வந்ததே இல்லையே.
வருஷா வருஷம் படையல் போடுறத நிறுத்திட்டோம் இல்ல, அதனால வந்த வெனடி.
ஆபீசர் பயந்துருப்பாரா?
நானே பயந்து நடிகிட்டு இருக்கேன், பயந்துருப்பாராவதா? இருந்தாலும் விடப்படாது, பேசி பாப்போம்.
அம்மா, அம்மாடி,
என்ன நடந்துச்சு? ஆபீசர் எங்க?
அவர் ஓடின ஓட்டத்துக்கு இப்ப பம்பாயில இருப்பாரு.
முதல்ல இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாரியாத்தாளுக்கு ஒரு பூசையை போட்டணுங்க.
மாரியாத்தாளுக்கு மாத்திரமில்ல, இவளுக்கும் பூஜை போடணும்.
ஏன்?
ஒரு பக்கெட் லட்டை தின்றுக்கா.
சும்மா இருங்க, பெரிய லட்டு குட்டு.
ஆமா, நான் காசுக்கு சொல்லலடி, அவ வயிறு என்ன ஆயிருக்குமோ?
என்னங்க, குருக்கள் சாமி கிட்ட சொல்லி பூசையை நல்லபடியா செய்ய சொல்லுங்க. நம்ம கீதா மேல சாமி வர்றது நிக்கணுங்க.
அன்னைக்கு அந்த ஆபீசர் முன்னால இவ அந்த ஆட்டம் ஆடலைன்னா இதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சிருக்குமே.
அக்கா அடிச்ச சாமி தானே அடிச்சு. ஆமாமா, எனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே.
சரி வாங்க, சாமி கிட்ட கேப்போம்.
யாருக்கு தெரியுது? இந்த மாரியாத்தாளுக்கு தான் தெரியும்.
செருப்ப கழட்டி விட்டு வாங்க.
ஆமா ஆமா, கழட்டுமா செருப்ப.
ஏன் கல்யாணம் என்ன அது காக்கா சத்தம் கேக்குது? இந்த ஊர்ல தான் காக்காயே கிடையாது.
அதானே,
அது காக்கா இல்லப்பா, குயிலு குயிலு.
அறிவு கட்டவள, குயில் என்ன காக்கான்னா கத்த கூ கூன்னு கூவுண்டி.
அது குயில்தாம்மா, குளிர்ல தொண்டை கட்டிக்கிச்சு, அதான் குரல் ஒரு மாதிரியா இருக்கு.
என்னங்க குயிலுக்கு தொண்டை கட்டி இருக்குதுங்கிறான்?
குயிலுக்கும் தொண்டை இருக்க, அதான் கட்டி இருக்கு.
ஆமா,
வாங்க.
அம்மா, நீங்க போய் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன்.
உனக்காகத்தான் பூசையே ஏற்பாடு பண்ணிருக்க, பக்கத்துல போயிட்டு வர்றியா?
திடீர்னு வயிறு சரியில்லம்மா, கொஞ்சம் அவசரமா போகணும்.
அக்கா, நான் வேணா துணைக்கு வரட்டுமா?
போடா, நானே போய்க்கிறேன்.
இப்பெல்லாம் அந்த ஆபீசர் தம்பி நம்ம வீட்டு பக்கமே வர்றதில்ல.
நம்ம பொண்ணு இந்த ஆட்டம் ஆடினா எவண்டி இந்த வீட்டு பக்கம் வருவான்? ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நம்ம பொண்ணுக்கு நிஜமாவே சாமி வந்துதா, இல்ல இந்த காலிப்பைய ராஜனை கல்யாணம் பண்றதுக்காக இந்த ஆட்டம் ஆடினாளா?
கொழுப்பு பிடிச்சவ செஞ்சாலும் செஞ்சிருப்பா, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
மாமா.
என்னங்க ஆபீசர்? ஆபீசர்
உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு ஆயுசு நூறு, உள்ள வாங்க.
அத்தை.
அத்தையா? நானா? ஐயோ,
இவர் மாமானா நீங்க எனக்கு அத்தை தானே?
என்ன என்ன சொல்றீங்க?
சௌக்கியமா இருக்கீங்களா? நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் நடக்கும். கீதாவுக்கு சாமி வந்து தெரிஞ்சா எவனும் கட்டிக்க மாட்டான். ஆனா எனக்கு சாமினா ரொம்ப பக்தி, மரியாதை, பயம். அதனாலதான் நாம கட்டிக்க போற பொண்ணுக்கு சாமி வரணும்னு வேண்டிக்கிட்டேன். சோ கீதாவுக்கு சாமி வந்து நினைக்கிறேன்.
ஐயோ,
நிஜமா தான் சொல்றீங்களா?
ஆமா.
அதான் சொல்லிட்டாரே, சட்டு புட்டுன்னு ஆக வேண்டியதை பாருங்க. வெள்ளிக்கிழமைக்கு இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு.
அம்மா.
என்னம்மா?
நீ ஒண்ணும் பேச வேண்டாம். கடவுள் நமக்கு அதிர்ஷ்டத்தை மூட்டை கட்டிட்டு வந்து கொடுக்கறாருடி.
உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா வந்து வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மாப்பிள, ஏற்கனவே நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். ரமாவுக்கு மாத்திரம் கடுதாசி எழுதி வரவழைச்சிடுறேன்.
கடுதாசியா? முதல்ல தந்திய கொடுங்க.
அப்ப வரேன் அத்தை.
வாங்க.
வரேன் மாமா. எல்லாம் அந்த முருகனோட செயல்.
சரி சரி.
அக்கா,
வாடாப்பா. தம்பியா புள்ள, என்ன அதிசயமா இருக்கு?
நீ என்ன மறந்தாலும் கூட பிறந்த பாசம் விட்டு போமாக்கா. அதான் உன் மகளை பொண்ணு கேட்க வந்திருக்கேன்.
அடி சக்கை நானா? ஏண்டா மச்சான், என் பொண்ணை இடுப்புல தூக்கி வச்சுக்க போறியா? உன் வசனத்துக்கு அவளுக்கு ஒத்தே வராது, உனக்கு நாங்க தரமாட்டோம்.
என்னத்தான் விளையாடுறீங்க?
ஓ
அக்கா மகங்கிற உரிமை இருக்குதுல்ல. அது மட்டும் இல்லக்கா, இப்ப நான் பெரிய பணக்காரன், சொந்த வீடு வாங்கிட்டேன்.
ஐயோ, நீ ஒரு வீடா வச்சிருக்க, ஏழு எட்டு சின்ன வீடு வச்சிருக்கேன்னு தெரியும்டா தம்பி.
அதெல்லாம் நான் இப்ப விட்டுட்டேன்க்கா.
நீ விட்டுருவ, அவளுக விடணுமே. எங்க பொண்ணுக்கு நாங்களே மாப்பிள்ளை பார்த்துட்டோம். முதல்ல நீ இடத்த காலி பண்ண.
அக்கா, என்ன பகைச்சுக்கிட்டு உன் பொண்ணுக்கு வேற ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிடுவியா?
என்ன டேய், என்னடா சவால் விடுறியா? உன் உருட்டல் மிரட்டல எல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. என்னைக்கு நான் மூக்குத்திய கழட்டி வச்சுட்டு குளிக்க போனப்ப அதை திருடிக்கிட்டு நீ வீட்டை விட்டு ஓடுனியோ, அன்னைக்கே தம்பிங்கிற பாசத்தை நான் தலைமுழுகிட்டேன். திருட்டு பைய வந்துட்டான். பொண்ணு கேட்க வந்த மூஞ்சிய பாரு.
டேய் டேய் டேய், இன்னைக்கு அக்காவுக்கு மனசு சரியில்லை, இன்னொரு நாளைக்கு வரலாம், வாங்க போலாம்.
வருவேன் வருவேன்.
இன்னொரு மூக்குத்திய ரெடி பண்ண, இன்னொரு நாளைக்கு வந்து திருடிட்டு போட்டோம். பேமானி பையன்.
வரட்டும், சாணி கரைச்சு மூஞ்சில ஊத்துறேன்.